Good morning to all. நாம் நேற்று காமராஜர் கடந்து வந்த அவருடைய வாழ்க்கை பயணத்தை முழுமையாக பார்த்தோம். இன்று அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது என்னென்ன சாதனைகள் செய்தார் என்பதை இன்று பார்க்க போகிறோம். குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக காங்கிரசுக்குள்ளேயே எதிர்ப்பு கிளம்பியது. அதன் காரணமாகத்தான் ராஜாஜி பதவி விலகுகிறார். காமராஜர் சட்டப்பேரவை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக பதவியேற்கிறார். இவருக்கு எதிராக போட்டியிட்டவர் இந்த தேர்தலில், அதாவது சட்டப்பேரவை தேர்தலில் சட்டப்பேரவை தலைவர் தேர்தலுக்கு போட்டியிட்டவர் சி சுப்பிரமணியம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சி சுப்பிரமணியம் யாருடைய சப்போர்ட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜினுடைய சப்போர்ட்டர். ஸோ அவர் வெளியே போன பிறகு அவருக்கு பதிலாக சி சுப்பிரமணியம் அவர்களை நிறுத்துகிறார். ஆனால் காமராஜருக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வரதராஜலு நாயுடு மற்றும் பெரியார் இருவரும் காமராஜருக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதன் அடிப்படையில் காமராஜர் காமராஜர் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுகிறார். சோ ராஜாஜி எப்போதுமே மேலவை உறுப்பினராக இருந்து கொண்டுதான், அவர் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் மேலவை உறுப்பினராக இருந்து கொண்டு முதலமைச்சரானார். அதே போன்று நான் இருக்க விரும்பவில்லை என்று காமராஜர், நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று எண்ணி குடியாத்தம் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் இவர் நின்றார். இவருக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சி நின்றது. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்து இவர் வெற்றி பெற்றார். இவர் வெற்றி பெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர்கள் அறிஞர் அண்ணாவும் பெரியாரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்காக இவர்கள் இருவரும் பிரச்சாரம் செய்தார்கள் குடியாத்தம் தொகுதியில் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குடியாத்தம் தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சிகளின் கோட்டையாக இருந்தது. அந்த கோட்டையிலேயே இவர் வெற்றி பெற்றார். அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக போட்டியிட்ட கோதண்டராமன் தோல்வியுற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய தேசிய காங்கிரசின் அறுபதாவது பொது மாநாடு ஆவடியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டை முழுமையாக நின்று முன்னின்று நடத்தியவர் காமராஜர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாநாட்டு வளாகத்துக்கு அவருடைய குருவான சத்தியமூர்த்தி பெயர், அதாவது சத்தியமூர்த்தி நகர் என்று பெயரிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக அப்போதைய நேருவின் நண்பரான யுகோஸ்லோவியாவின் அதிபர் மார்ஷல் டிட்டோ கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில்தான் நேரு சோசியலிச பாணி சமுதாயம் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்து அதை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். சோசியலிஸ்டிக் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டி என்பது அப்போதைக்கு தான் கொண்டு வரப்பட்டது. இந்த சோசியலிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தேசிய சொத்து மற்றும் செல்வங்கள் அனைத்தும் மக்களிடையே சமமாக பகிர்ந்தளிக்கப்படுதல் என்பதுதான் இதனுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. தனியார் லாபத்தை விட சமுதாய பலன் அதிகமாக இருக்க வேண்டும் என்பது இதனுடைய முக்கிய நோக்கம். அதன் காரணமாகத்தான் இதை நேருவும் காமராஜரும் சேர்ந்து கொண்டு வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய கொடியை கொளுத்தும் போராட்டம் என்ற ஒரு ஒரு போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பெரியார் முன்னெடுத்தார். இந்தி திணிப்பை எதிர்த்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். இதற்கு காமராஜர் அவரிடம் போய் சமரசம் செய்து, நான் உங்களுக்கு வந்து இந்தியை மூன்றாவது மொழி கம்பல்சரி இல்லாத மொழியாகத்தான் கொண்டு வருவேன், நீங்க கம்பல்சரி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவரிடம் எடுத்துரைத்து அதற்கான சில மாற்றங்களையும் செய்து உத்தரவாதம் கொடுத்த பிறகுதான் இந்த கொடி கொளுத்தும் போராட்டத்தை பெரியார் கைவிட்டார். இல்லை என்றால் பெரியார் சொன்ன ஒரே ஒரு வாசகம், இப்பொழுது காமராஜர் ஆட்சி கவிழப் போகிறது, இந்தியை கட்டாயமாக திணித்தால் காமராஜர் ஆட்சியை நாங்கள் கவிழ்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லி சூளுரை உரைத்தார் பெரியார். சோ உடனே இவர் விழித்து கொண்டு பெரியாரிடம் சமரசம் செய்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு இவருக்கு வந்த பிரச்சனை என்னவென்றால், தட்சிண பிரதேசம் என்ற திட்டத்தை ராஜாஜி முன்மொழிகிறார். இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது யார் என்றால் பி சி ராய் என்று சொல்லக்கூடிய மேற்கு வங்க முதல்வர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சோ அவர்தான் ஒரு திட்டத்தை முன்மொழிந்தார். அதாவது இந்தியாவை மொழி வாரியாக பிரிக்க தேவையில்லை, மண்டலங்கள் வாரியாக ஐந்து முதல் ஆறு மண்டலங்களாக பிரித்து விடலாம். அவ்வாறு பிரித்து தெற்கே உள்ள பகுதி தட்சிண பிரதேசம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு திட்டம் வகுத்தார். அதை பெரியார் போன்றோ எல்லாருமே எதிர்த்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை காமராஜரும் நேருவும் அந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தட்சிண பிரதேச திட்டம் முழுமையும் யாரால் உருவாக்கப்பட்டது என்றால் ராஜாஜியால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அவர் உருவாக்கினாலும் அவருக்கு பதிலாக குரல் கொடுத்தவர் யார் என்றால் சி சுப்பிரமணியம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போதைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆந்திர பிரதேசம் தனியாக பிரிந்து சென்றது. அதன் பிறகு இருந்த கேரளம், கர்நாடகம் மற்றும் தமிழ்நாடு இவை மூன்றையும் இணைத்துதான் தட்சிண பிரதேசம் என்ற திட்டத்தை முன்மொழிந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு அமிர்தசரஸ் காங்கிரஸ் ஒப்புதல் கொடுத்தாலும் ஆனால் இந்த திட்டத்தை பெரியார் எதிர்த்தார். காமராஜரும் உடன்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டப்பேரவை தேர்தல் வருகிறது. காமராஜருக்கு வந்து சாதகமான சில நிகழ்வுகள் நடக்கிறது. அது என்ன நிகழ்வுகள் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. ஸோ அதற்காக Dhar commission, J V P commission, Fazal Ali commission போன்ற கமிஷன்களாம் அப்பாயிண்ட் பண்ணி கடைசியாக என்ன பண்றாங்க, மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்க ஒப்புக்கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் கேரளா, கர்நாடகம் போன்ற பகுதிகள் வெளியே செல்கிறது. தமிழகத்துக்கான பகுதிகள் இருநூத்தி ஐந்தாக மாறுகிறது. ஸோ அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா வந்து மேக்சிமம் நூத்தி நாற்பது தொகுதிகள் வெளியே போயிடும். அந்த நூத்தி நாற்பது தொகுதிகளில் ராஜாஜிக்கு சப்போர்ட்டான நிறைய தொகுதிகள் இருந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமே வந்து காமராஜருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தொகுதிகளாக அமைந்தது. இதுவே காமராஜருக்கு மீண்டும் முதலமைச்சராகிறதுக்கு ஒரு வாய்ப்பு என்று கூறப்படுகிறது. தென் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஃபார்வர்ட் பிளாக், பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகள் இந்த ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகமும் போட்டியிட்டது. சோ அப்போதைக்கு காமராஜர் இங்கு முதலமைச்சர் வேட்பாளர் என்பதால் இவர்கள் பிராமணர்கள் அல்லாதோர் அப்படிங்கிற அந்த கோஷத்தை எழுப்ப முடியாமல், அதாவது திராவிடர் கழகமும் சரி திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பிராமணர்கள் ஆதிக்கம் காங்கிரஸில் உள்ளது என்பதை கூற முடியவில்லை. ஏனென்றால் அப்போதைய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தவர் கக்கன் என்பது குறிப்பிடத்தக்கது. சோ அதனால் இவர்கள் எடுத்த முன்னேற்பாடு என்னவென்றால், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று திராவிட முன்னேற்ற கழகம் கோஷம் எழுப்பியது. சோ வடக்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரு அதிகமாக சப்போர்ட் செய்கிறார், அங்கதான் அதிகமாக பொருளாதாரம் வருகிறது, தெற்கே எந்த ஒரு உதவியும் வரவில்லை என்பதை அறிஞர் அண்ணா சுட்டிக்காட்டினார். சோ இந்த தேர்தலில் இந்த கோஷம் அந்த அளவுக்கு வந்து எடுபடவில்லை என்பதால் காமராஜர் வெற்றி பெற்றார். ஆனால் காமராஜர் வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் பெரியார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரியார் ஓபனாகவே காமராஜரை ஆதரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் நூத்தி ஐம்பத்தோரு இடங்களை கைப்பற்றி காமராஜர் சாத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்று முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சோ இரண்டாவது அமைச்சரவை காமராஜர், அதாவது முதல் அமைச்சரவையில் ஆல்ரெடி ராஜாஜி இருந்தார். ராஜாஜி விட்டுட்டு போன அதே அமைச்சரவை தொடர்ந்தது. இரண்டாவது அமைச்சரவை தான் மாற்றி அமைக்கப்பட்டது. சோ காமராஜருக்கு தேவையான ஆளுங்களை மட்டும்தான் அவர் அமைச்சராக ஆக்கி கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த அமைச்சரவையில் இடம்பெற்றவர்கள் பக்தவச்சலம் உள்துறை, தென் சுப்பிரமணியம் நிதி, ஆர் வெங்கட்ராமன் தொழிற்சாலைகள், மாணிக்கவேலு நாயக்கர் வருவாய், கக்கன் பொதுப்பணி, ராமையா மின்சாரம், தூர்தாம்பாள் சைமன் உள்ளாட்சி நிர்வாகம் போன்ற ஒரு சிம்பிளான அமைச்சரவையை இவர் அமைத்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இவருக்கு ஏற்பட்ட ஒரு கரும்புள்ளி என்னவென்றால், இவருடைய ஆட்சி காலத்தில்தான் ஜாதி கலவரம் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதுகுளத்தூரில் இடைத்தேர்தல் வந்தது. அப்போதைக்கு பார்வர்ட் பிளாக் வேட்பாளர் சசிவர்ண தேவர் வெற்றி பெற்றார். அந்த வெற்றியை காங்கிரசால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அங்கு வந்து கலவரம் ஏற்பட்டது என்று கூறப்படுகிறது வரலாற்று ரீதியாக. ஆனால் இந்த கலவரத்தில் இமானுவேல் சேகரன் என்ற தலித் தலைவர் கொல்லப்பட்டார். சோ இதன் மூலம் அங்கு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ராமநாதபுர கலவரங்கள் என்று கூறப்படுகிறது. இதற்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானமும் தோல்வி அடைந்தது. அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார் என்றால் கல்யாண சுந்தரம் என்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர். தமிழ்நாடு பெயர் மாற்ற போராட்டம். முதுகுளத்தூர் கலவரம் முடிந்த பிறகு இவருக்கு வந்த அடுத்து வந்த ஒரு பிரச்சனை என்னவென்றால் தமிழ்நாடு பெயர் மாற்ற போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சங்கரலிங்கம் என்பவர் ஆகஸ்ட் மாதம் உண்ணாவிரதத்தை துவக்குகிறார் விருதுநகரில். இவருடைய சொந்த ஊரில் இவருக்கு எதிராகவே உண்ணாவிரதம் துவக்கினார் சங்கரலிங்கம் என்பவர். எழுபத்தி ஆறு நாட்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார் என்பதும் சோகமான செய்தி. அதுவும் நாம் ஆல்ரெடி படித்திருப்போம். சோ இதற்கு இந்த காமராஜர் எந்த ஒரு ரியாக்ஷனும் செய்யவில்லை என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். காமராஜர் தமிழ்நாடு பெயர் மாற்றத்திற்கு மேற்கொள்ளும் எந்த ஒரு முயற்சியும் இவர் செய்யவில்லை. தென் மக்கள் தலைவர், இவருக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய பிளஸ் என்னவென்றால் மக்களோடு மக்களாக பழகினார். மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அங்கு நேரடியாக சென்று உதவி செய்தார். தென் இவருடைய நிர்வாகத்தில் ஊழல் இல்லாமல் பார்த்து கொண்டார். மேக்சிமம் நன்மை வரக்கூடிய சில பகுதிகளை மட்டுமே இவர் கவனித்துக் கொண்டதால் இவர் மீது யாராலும் இப்போது வரைக்கும் குற்றம் சொல்ல முடியவில்லை. அந்த காலத்தில் இவரை எதிர்த்த மற்ற கட்சிகள் கூட இப்போ வரைக்கும் இவரை வந்து ஒரு நல்ல தலைவர் என்றுதான் கூறுகிறார்கள். அதற்கு காரணம் வந்து ஊழல் இல்லாமல் பார்த்து கொண்டார், மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வயது வந்தோருக்கு வாக்குரிமை மட்டும் பத்தாது, அது இல்லாமல் எது வேண்டும், கல்வி வேண்டும். கல்வி கற்ற பிறகு ஒருவர் வந்து ஓட்டு போடுவதால் தான் அது உண்மையான ஓட்டாக இருக்க முடியும் என்பதை தெரிந்த காமராஜர் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அதிக பள்ளிகளை திறக்க உத்தரவிட்டார். இதற்கு உறுதுணையாக இருந்தவர் சுந்தரவடிவேலு என்ற செயலர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்காகத்தான் இவர் என்ன செய்வார் என்றால் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவார். மதிய உணவு திட்டத்தின் மூலம் எல்லாரும் உணவு சாப்பிடுவதற்காவது அந்த குழந்தைகளாம் ஸ்கூலுக்கு வருவாங்க அப்படிங்கறக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதே மாதிரி பள்ளிகளின் எண்ணிக்கையை அதிகரித்தார் தமிழ்நாட்டில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பள்ளி வேலை நாட்களையும் நூத்தி எண்பது நாளிலிருந்து இருநூறு நாட்களாக உயர்த்தினார் இவருடைய காலத்தில். அரை நாள் படிப்பு, அரை நாள் தொழில் கல்வி திட்டம் இவருடைய காலத்தில் விலக்கப்பட்டது. சோ ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் விலக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை இவர் கொண்டு வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென் மும்மொழி கொள்கை பின்பற்றப்பட்டது. மும்மொழி கொள்கை பின்பற்றப்பட்டது என்றால் ஹிந்தி வந்து கம்பல்சரி இல்லை என்றும் குறிப்பிட்டார்கள். ஸோ இவருடைய காலத்துல வந்து ஹிந்தி வந்து கம்பல்சரி இல்லை, தேவைப்பட்டால் படித்துக் கொள்ளலாம் என்று கூறப்பட்டது. இவருடைய செயல்பாடுகள் என்னென்ன செஞ்சிருக்கார் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைகாரா மின் உற்பத்தி திட்டம் நீலகிரியில் இவரால் கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் மின்சாரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து பைகாரா மின் உற்பத்தி திட்டம் கொண்டு வந்தார். கிராமங்களுக்கு மின்சார வசதியை இவர் இணைத்து கொடுத்தார். தென் ஆழியாறு பரம்பிக்குளம், பவானி, மணிமுத்தாறு, காவேரி கழிமுக திட்டம், வைகை, அமராவதி, சாத்தனூர், கிருஷ்ணகிரி போன்ற இடங்களில் நிறைய அணைகளை கட்டி விவசாயத்தை மேம்பட செய்தார். தென் சென்னை நில சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. சென்னை பண்ணையாளர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவரை தான் கொண்டு வந்தார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி திட்டம் ஜெர்மனி உதவியோடு இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தது இவருடைய காலத்தில். நெய்வேலி அனல் மின் திட்டம் ரஷ்யாவின் உதவியோடு தொடங்கப்பட்டது. சென்னையில் ரயில் பெட்டி தொழிற்சாலையை இவர் தொடங்கினார். தென் இந்துஸ்தான் டெலிபிரிண்டர் தொழிற்சாலை இத்தாலி உதவியுடன் தொடங்கப்பட்டது. நீலகிரி கச்சாப்புளிம் உற்பத்தி தொழிற்சாலை பிரான்ஸ் நாட்டு உதவியோடு தொடங்கப்பட்டது. திருவெறும்பூர் கனரக கொதிகலன் தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. ஆவடி டாங்கி தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. நந்தம்பாக்கம் அறுவை சிகிச்சை கருவிகள் உற்பத்தி தொழிற்சாலை, திருச்சி பெல், மணலி பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையம், இது போன்று அளவுக்கு அதிகமான தொழிற்சாலைகள் மற்றும் விவசாய மேம்பாடுகள் இவருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது. பல்வேறு பகுதிகளில் தொழில் பேட்டைகளை உருவாக்கினார். இந்தியாவில் மகாராஷ்டிராவுக்கு அடுத்து தமிழகத்தை இரண்டாம் இடத்துக்கு கொண்டு வந்தார். அந்த காலத்தில் மகாராஷ்டிரா மற்றும் மேற்கு வங்காளம் தான், இந்த இரண்டு மாநிலங்கள் மட்டும்தான் தொழில்துறையில் முன்னெடுத்து சென்றது. அந்த மேற்கு வங்கத்தை பின்னுக்கு தள்ளி அந்த இரண்டாவது இடத்துக்கு வந்து தமிழ்நாட்டை கொண்டு வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த பணியை செய்தவர் இந்த காமராஜர். இந்திய தொழில்நுட்ப நிலையம் சென்னையில் கொண்டு வந்தார், ஐஐடி. தென் ராமானுஜன் கணிதம் நிலையம் சென்னையில் இவரால் உருவாக்கப்பட்டது. புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் அடையாற்றில் இவரால் உருவாக்கப்பட்டது. ஸோ இது போன்று இவருடைய சாதனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். திருச்சி பிராந்திய தொழில்நுட்ப கல்லூரி, கோவை அரசாங்க பொறியியல் கல்லூரி, காரைக்குடி மின் வேதியியல் ஆராய்ச்சி மையம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.